ஆரம்பத்திலிருந்து போனஸ் போங்க, போனஸ் வாங்கும்போது ஒரு கால் சவரம் எடுத்து கொடுப்போங்க. நெல் போட்டால் கால் சவரம்.
அப்போ உடல் உழைப்பு கொடுத்தா எடுத்து கொடுத்தாங்க.
ஒவ்வொரு அந்த கான்ட்ராக்ட் வேலை செய்யும்போது ஒவ்வொரு கால் சவரம் எடுத்து வந்து கொடுத்தனா இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். மனசாட்சி இருந்தால் மனசு தொட்டு சொல்லுங்கள்.
அது ஆயிடுச்சு. ஏங்க இப்போ வந்து எங்கள் எங்கள் வீட்டில் இப்போ உங்கள் அம்மா வீட்டில் எடுத்துன்னு வந்தேன்னு கேட்குறல்ல, அந்த நகைக்கெல்லாம் ஆயிடுச்சு. பொண்ணு தானே செஞ்சு போட்டுச்சு, பொண்ணு தானே செஞ்சு இப்படி அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் தொண்ணூற்றி ஆறில் வந்து நான் அப்போ ஃபஸ்ட் டைமு அந்த பீரியடு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த கவுன்சிலர்ன்றது கிடையாது, மறந்துட்டேன். நான் போவேன் மேட்டிங் சும்மா வரும் வந்து விவசாயத்தை பண்ணுப்பேன். பொண்ணு கல்யாணம் ஆகி ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு போனேன். எவ்வளோ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சேன் நான். அதுக்கப்புறம்
சரி, இப்ப என்ன வேணும்னு எதிர்பார்க்குறீங்க? அவர் என்ன சேஞ்ச் ஆகணும்னு எதிர்பார்க்குறீங்க?
மருமகளை வச்சு நான் அவ்வளோ கஷ்டமாக பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த வார்த்தை. இப்போ போய்
மரும இருக்கும்போதே மருமை எதிர்க்க கொண்டாந்து எல்லா துணியும் கொண்டாந்து வெளியே கிடாசுற அசிங்க அசிங்கமாக வல்கராக பேசினா எப்படி மேடம் இது
அம்மா
இது ரொம்ப தப்புமா.
பண்ணுவோம்? அடுத்தவங்க எப்படி ம மரியாதை கொடுப்பாங்க?
நீங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ள நிறைய வருத்தங்களை மருத்தங்களை
அசிங்கமாக அசிங்கமாக பேசினா எப்படிங்க?
இல்லைங்க, இவர் வந்து வந்து கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ நான் வந்து தெளிவாக ஆகிட்டேன், அதான் உண்மை.
நீ கண்ட்ரோல் இருக்குது, கண்ட்ரோல் இல்லாத அது உன் விருப்பம். நான் வந்து இனிமேல் வந்து கண்ட்ரோல் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்? கடைசி நேரத்தில் இப்போ என்ன நான் என்ன ஒரு முடிவு என்னன்னா, நானும் நாலு வருஷமாக போ போய் காணா போனமாக போய் நின்று இப்போ வந்து மேட்டூர் போயிட்டு இது பண்ணிட்டு வந்துட்டேன், திருப்பதி போயிட்டு வந்துட்டேங்க. இது நாலு வருஷமாக இன்னைக்கு நேற்று இல்லை. இது
ஏன் யாரால?
ஃப்ரெண்டுங்களை போயிட்டு பார்த்துட்டு அங்கே போய் இருந்துட்டு அங்கே அனாதையாக போ போனோமா என்னன்னு போயிட்டு இது பண்ணாங்க.
ஒரு விஷயம் சொன்னா கேட்பீங்களா?
கண்டிப்பாக கேட்குறேன் நான்.
நீங்க இப்ப போறீங்கல்ல அந்தமான் இங்க எல்லாம், ரொம்ப நல்ல விஷயம்.
ம்
உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. ஆனா அவர்கிட்ட சொல்லிட்டு போங்க.
சொல்லிட்டு போனால் ஏன் அது சொல்லுவார், போகிறா சுற்றுறா
நான் வந்து எதையுமே தடங்கல் பண்ணுறதே இல்லை மேடம்.
இல்ல நீங்க தப்பா பேசுனீங்கன்னா அவங்க எப்படி உங்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க?
தப்பாக பேசுறதில்லை. அடுத்தவங்க வந்து வெளியில் இருக்கிறவங்க என்ன எங்கப்பா உங்கள் வீட்டிலன்னு கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்?
அவங்களுக்கு என்ன, what is their business? நீங்க உங்க வீடை பாருங்க, உங்க வேலையை பாருங்க, சொல்லுங்க.
தப்பா
அம்மாக்கு பார்க்கணும்னு இருக்கு, அவங்க போயிட்டு வராங்க. பசங்க எல்லாம் சின்ன
உனக்கு
சரி, ஒரு வார்த்தை
குழந்தைங்களா இருக்கு, முடிய முடியாது,
பிடிக்கல,
சொல்லணும் இல்லைங்க.
சொல்லிட்டு போலாம்.
உனக்கு
ஆமா, ரெண்டு விஷயம் நான் சொல்றேன்,
இப்போ கூட வந்து இருங்க, ஒரு வார்த்தை எந்த எதுலையாவது இது வரைக்கும் நான் சொல்லிட்டு வந்து போனேன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. என்ன நான் உங்ககிட்ட என்ன சொல்றது? நீ தாலி கட்டுறதுலேயே உனக்கு கட்டு பண்ணுமா என்ன?
சொல்லிட்டு போனால் நீ செலவு பண்ணணும், நல்ல துணி மணி போடக்கூடாது, வெளியே போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஒரு ஹோட்டலில் சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? எங்கேயும் கூட்டுன்னு போக மாட்டார். பசங்களே கூட கேட்டு பாருங்க, எங்கேயும் கூட்டுன்னு போக மாட்டேன். கேளுங்க.
எல்லாமே உங்ககிட்ட உங்க கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துட்றோம், எல்லாமே நீ பார்த்துங்கிற. நான் வந்து அப்புறம் எடுத்து எப்படி இது பண்ணுறது?
கிடையாதுங்க, என்கிட்ட கொடுக்கலங்க.
நாம் எடுத்துன்னு வந்தாவே அது வந்து இது சரியில்லை, இது பிடிக்கல, அது பிடிக்கலன்னும் போது நான் எப்படி மேடம் இது பண்ண முடியும்?
என்கிட்ட கொடுத்தா நான் போக முடியுமாங்க? நான் வெளி உலகமே தெரியாத இருந்தேங்க. வெளி வெளி உலகமே நான் போகாமல் இருந்தேன்.
உங்க உனக்கு விருப்பம் வந்து எதுவோ அதுதான் நீ தான் செஞ்சுக்க போற. நான் வந்து எதாவது கொடுத்தா அது சரியில்லைன்றது.
அது ரொம்ப தப்பான விஷயம் ஐயா.
நான் வெளி உலகமே தெரியாதுங்க, எங்கேயுமே போக மாட்டேன்.
இல்ல இல்ல, நீங்க உங்க கடமையில இருந்து தவறிட்டீங்க.
இன்னைக்கு வந்து தைரியமா.
நீங்க அவங்கள டேக்கன் ஃபார் கிராண்டட் சொல்லுவாங்க.
ஆமாம்.
என் பொண்டாட்டி தானே, என்ன இருந்தாலும் அவ கடந்துப்பா, அவங்க இருந்துப்பா.